அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம புடலங்காய் சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த தோட்டம் நடவு பண்ணி கரெக்டாக 62 நாட்கள் ஆகுது. இது வரைக்கும் நம்ம 2 அறுவடைகள் நம்ம செஞ்சுருக்கோம் நண்பர்களே. இந்த முதல் அறுவடையில் நமக்கு கிடைச்ச காய்கள் 80 கிலோ காய்கள் கிடைச்சிருந்தது. அதுவே நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கான காய்கள். நம்ம ரெண்டாவது அறுவடையை பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய காய்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கிலோ கிட்ட நமக்கு கிடைக்கும். நம்ம அறுவடை பண்ண வந்தோம். ஆனால் கிடைச்சது வேறு. காரணம் என்னென்னா நம்மளுடைய கடின உழைப்பு நல்ல ஒரு கரெக்டான நேரத்தில் நம்ம கொடுத்தோம். இப்போ தொடர் மழைனால இப்போ நம்மளுடைய தோட்டம் கொஞ்சம் சோர்வு அடைஞ்சிருக்குன்றது தான் ஒரு விஷயம். ஆனால் இரண்டாவது அறுவடையில் நமக்கு கிடைச்ச காய்கள் கிட்டத்தட்ட 250 கிலோ. நமக்கு வந்து 80 சென்டுகள் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 60 சென்டுகள் அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இப்போ காய்கள் காய்ச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னாக்கா, நம்ம நடவு பண்ணும்பொழுது 20 நாட்கள் செடிகளை நடவு பண்ணோம். அந்த செடிகள்லாம் இன்னும் காய்கள் காய்க்க ஆரம்பிக்கல. ஆனால் வந்து 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே நடவு பண்ண பாதி செடிகள், அந்த செடிகள்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருந்தது. அதே போல் வந்து நல்ல திடமான காய்களும் கொடுத்ததுன்றது தான் ஒரு விஷயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து 15 நாட்களில் நடவு பண்ண அந்த செடிகளில் வந்து காய்கள் வந்து பரவலாகவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நம்ம கடினமான உழைப்பை நிலத்தில் போட்டோம். நம்ம அந்த உழைப்புக்கான பலன் நிலம் வந்து திரும்ப காய்களாக கொடுத்ததுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நம்ம காய்கள் 250 கிலோ இரண்டாவது அறுவடையில் அறுவடை பண்ணுறது பெரிய விஷயம். நம்ம இதே வேகத்தில் நம்ம போயிருந்தோம்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய காய்கள் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னாக்கா நமக்கு வந்து இன்னும் ஒரு 2-3 அறுவடையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 600-700 கிலோவுக்கு நாம் அறுவடை பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும். மழை சிறிய தோய்வு கொடுத்துருக்குன்றதான் ஒரு நிமிஷம். நம்ம திரும்பியும் மனம் தளராமல் இன்னமும் போராடிட்டு தான் இருக்கோம். இந்த தோட்டத்தில் மழை இன்னைக்கு நைட்டும் பெஞ்சுது. கிட்டத்தட்ட 12வது நாள் இரவு வேளைகளில் மழை பெஞ்சிருக்குன்றது தான் ஒரு விஷயம். மழையாக நாமளான்னு ஒரு கை பார்த்துடணும்னு ஒரு முடிவில் தான் இன்றைக்கி விவசாயம் நம்ம பண்ணுறோம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனல் வளர்ச்சி அடைஞ்சதுன்னா ஒரு நாள் நம்மளுடைய விவசாயத்தை வளர்க்கறதுக்கு உறுதுணையாக இருக்குன்றதுக்காக நம்ம ஆரம்பிக்கப்பட்ட சேனல். விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.